வணக்கம். கன்னி ராசி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி ஆறில் நடக்க இருக்கிறது. கன்னி ராசிக்காரர்களுக்கு கெண்டக சனி வருகின்ற இந்த காலத்தில் நன்மைகளாக இருக்குமா, தீமைகளாக இருக்குமா? நற்பலன்கள் நடக்க வேண்டிய அமைப்பில் கிரகங்கள் இருந்துவிட்டால் கெண்டக சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, ராகு கேது பாதகம், குரு பாதகம், இந்த நான்கு ராஜகிரகங்களும் ஒருவருடைய வாழ்க்கையில் நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு என்பது சனி பகவானுக்குன்னாங்க. ராகு கேது சனி பகவானுக்கு ராசிக்கு மூன்று, ராசிக்கு ஆறு, ராசிக்கு பதினொன்று. இது பாவ கிரகங்களுக்கு மூன்று, ஆறு, பதினொன்று மறைவு ஸ்தானங்கள் தான் நன்மைகளை தரும், உபஜயஸ்தானம்னு சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு அப்படி கிடையாது. ராசிக்கு ரெண்டு, ராசிக்கு ஐந்து, ராசிக்கு ஏழு, ராசிக்கு ஒன்பது, ராசிக்கு பதினொன்று. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் மூன்று இடங்கள் மட்டும் நன்மையை சொல்லிவிட்டு குரு பகவானுக்கு மட்டும் ஐந்து இடங்களில் நன்மைகளை கிடைக்கும், கிடைக்கிறது, கிடைக்கத்தான் போகிறது. அதனால்தான் குரு பகவானை சுபகிரகம், சுப நிகழ்ச்சிகளை செய்து மனம் சந்தோஷத்தை அடைவதற்கு எந்த நாள் எப்படி இருக்கட்டும் குரு பலம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஆறாம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசியில் அமர்ந்து கண்டக சனியாக அமருகிறார். ஒரு முக்கியமான விஷயம், நல்ல விஷயம், பொறுமையாக கன்னிராசிக்காரங்க கேட்டாக்கா இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது கெட்ட நேரம். இந்த கெட்ட நேரத்தில் நல்ல நேரமும் பிறக்க போகுது. குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு பதினொன்னில் வரப்போகிறார்.
பத்தாம் இடத்தில் இருந்தார் இல்லையா, சும்மா பந்தாடி பார்ப்போங்க. தொழிலில் வருமானம் இல்லை, நண்பர்களும் எதிரிகளாக மாறுறது, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் போகிறது, வருமானம் இல்லாமல் பல வழியிலும் குழப்பம். எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் வருமானமும் உங்களுக்கு தேவையான அளவிற்கு குடும்ப செலவிற்கு கூட பற்றாக்குறையை உருவாக்கி கொடுப்பது தான் பத்தாம் பாவத்தில் குரு பகவான் அமர்ந்தால். சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானே பத்தாம் இடத்தில் அமரும்போது எண்ணற்ற துன்பங்களாக இருக்கும். ஏற்கனவே சம்பாதிச்சு வச்சுருந்தவங்களா பரவாயில்ல, தினம் தினமும் போய் வேலையை செய்துட்டு கூலியை வாங்கிட்டு வந்து குடும்பத்தை நடத்துகிறவங்களுக்கு சனி பகவான், அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மே மாதம் பயிற்சி பெற்றார், அடுத்தது பத்தாம் மாதம் பயிற்சி பெற்றார். இந்த ஐந்தாறு மாதத்தில் இவ்வளவு கஷ்டம். அந்த அஞ்சாறு மாதம் இல்லாமல் ஒரு வருஷமாக இருந்துட்டாக்கா எவ்வளவு துன்பமாக இருக்கும். முதலில் பனிரெண்டு ராசிக்காரர்களும் ஒன்று புரிஞ்சிக்கணும். குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறாரா, கையில் காசு பணம் இருக்குங்க, கவலை இல்லை. குரு பகவான் சரியில்லையா, குரு பகவான்னா யார்? கௌரவம், திருமணம் செய்கிறது, வீடு கட்டுறது, வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கிறது, பொருளாதார உயர்வு இருப்பது, திடீர் தனலாபங்களை கொடுப்பது, புத்திர பாக்கியத்தை கொடு, இப்படியெல்லாம் குரு பகவானுக்கு சொல்லுவாங்க. அப்போது அந்த குரு பகவானை கெட்ட இடத்துல இருக்கிறாருனாக்கா இப்போ நம்ம சொன்ன அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் தடைப்படும். இது ஒரு ரகசியம். ரெண்டாவது ரகசியம், திடீர்னு உங்களுக்கு தனலாபம் வருது, அதிர்ஷ்டம் வருது, கையில் காசு பணம் போடுறதுனால அடுத்தது நடக்க போகிறது கெட்டதாகத்தான் இருக்குன்றது உங்களுக்குள்ளே நீங்கள் நினச்சிக்கிட்டா தான் முடியுமே தவிர ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு தெளிவுபட யாரும் சொல்ல முடியாது. அதுவும் கன்னி ராசிக்காரங்க புதன் உச்ச வட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான யோசனைகளும் அதிகமாக இருக்கும், அறிவாற்றலும் அதிகம், கற்பூரம் மாதிரி அவங்களுடைய புத்தி இருக்கும் எப்பவுமே. அப்படி இருக்கும்போது கண்டக சனி பெருசாக பாதகம் தராது. ஏன் பாதகத்தை தராதுன்னு கேட்டிங்கனாக்கா, கண்டக சனி என்பது பாதகத்தை தருவதல்ல, பாதக வழியில் உங்களை கொண்டு செல்வது. கண்டகம் என்றால் ஏழாம் இடத்தில் சனி பகவான் அமருகிறார். ஏழாம் இடம் என்பது உறவுகளை குறிக்கக்கூடிய இடம், சொந்த பந்தங்களை குறிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இடம், கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய ஒற்றுமையை சொல்லக்கூடிய இடம், நண்பர்கள், உறவுகள், இரத்த பந்தங்கள், சொந்த பந்தங்கள், எல்லா உறவையும் பற்றி தெளிவாக சொல்லக்கூடிய இடம்தான் ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவத்தில் சனி பகவான் கண்டக சனியாக அமரும் போது ஆரம்பத்தில் உங்களுக்கு தப்பான வழியில் போக வைப்பார்.
தவறான பாதையில் உங்களை நடத்தி செல்வார். நீங்கள் தான் யோசிக்கணும். ஆனால் எப்பவுமே பாருங்கள், எல்லா கிரகமும் ஒரு தப்போ தவறோ இழப்போ கஷ்டமோ துன்பமோ தருவதற்கு முன்பதாக நல்ல வழியை காட்டுவாங்க. யாராவது ஒருத்தர் வந்து நீ கெட்ட வழியில் போகிறேன்னு உங்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. அறிவுரையை ஏற்றுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து அறிவு இருந்தால் நம்ம ஏன் தப்பு செய்ய போகிறோம்? கண்டக சனி என்பது பொறுமையாக தவறுகளை செய்துவிட்டு அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டு வாழ முடியாத அளவுக்கு துன்பங்களை தருவது. எப்படி வந்து வாழைப்பழத்தில் வந்து ஊசியை ஏற்றுனாக்கா சத்தமும் இருக்காது, எதுவுமே தெரியாது, அந்த மாதிரி தவறு தவறான வழியில் கொண்டு செல்வார். அந்த தவறான உறவுகளை உருவாக்குவார். பணத்திற்காக அல்லது ஆசைக்காக அல்லது மோகத்திற்காக அல்லது உறவுகளால் ஏற்பட்ட சிக்கல்களிலும் மனக்கவலையிலும் இருந்து நாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக அந்த தவறான உறவையும் நல்ல உறவுன்னு நம்பி நம்ம ஏற்றுக்குவோம், நீங்கள் ஏற்றுப்பீங்க. ஆகையால் கண்டக சனி என்பது இரண்டரை ஆண்டு காலம். அதற்கப்புறம் அஷ்டம சனி. கண்டக சனியில் நீங்கள் தப்பு செய்யாமல் இருந்தால் அஷ்டம சனியை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போது சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வாரா, தீமையை தருவாரா? குரு பகவான் சனி பகவானுக்கு முன்பதாகவே பயிற்சி பெற்று ராசிக்கு பதினொன்றில் அமர்ந்து விடுகிறார். ராகு பகவான் உங்களுக்கு ஆறாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு வரதுன்னா சாதாரண விஷயங்களா? பதினோராம் இடத்தில் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத தனலாபங்கள் இருக்கும், வெற்றிகள் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இது எல்லாம் நடக்க போகுதா, இவ்வளவு தடையாக இருக்க, இவ்வளோ சிக்கலாக இருக்குன்னு சொன்ன விஷயத்தை கூட சாதாரணமாக முடித்து கொடுத்து விட்டு போய்விடுவார் குரு பகவான். என்னங்க, மிதுன ராசிக்காரர்களுக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கும் அவர் கலத்திர பாதக அதிபதியாச்சே. அவர் கலத்திர பாதக அதிபதி தான், இல்லைன்னு சொல்லலை. கலத்திர பாதக அதிபதி என்பது உங்கள் ராசிக்கு. ஆனால் குரு பகவான் பனிரெண்டு ராசிகளில் பயிற்சி பெற்று அமரும் போது ஸ்தான பலன் ஒன்று இருக்கும், அது எப்பவுமே வேலை செய்யும். இப்போ குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிற வரைக்கும் சனி பகவான் ஒன்றும் செய்ய முடியாது. ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கும் வரையில் சனி பகவானால் உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்க முடியாது.
இவர்கள் இருவரும் மாற்றம் பெற்று பாதக இடத்திற்கு வரும்போது தான் சும்மா இருப்பாரா சனி பகவான்? அப்போ கூட குரு பகவான் தருகின்ற மிக சிறப்பான பலன்களில் அவ்வப்போது தடைகள் இருக்கும், தடங்கல்கள் இருக்கும். அவர் இருக்கிற ஸ்தானத்துக்கு சில வழிகளை செய்யணும் இல்லையா? அதனால் கன்னி ராசிக்காரங்க குரு பத்துக்கு வந்தார், படாத பாடுபட்டுன்னு இருந்தீங்க. இப்போ பதினோராம் இடத்துக்கு வருவார். அவரால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களிலிருந்து மீண்டு வருவதற்கு உதவி செய்வார். அதையும் சனி பகவான் கொஞ்சம் தடுப்பார். ஏன்னா பலன் சொல்லும்போது ஆஹா குரு பதினொன்றுக்கு வந்துட்டார், கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போது எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. குரு பகவான் கொடுப்பார். அதுவும் குரு பகவான் எங்கே இருக்கிறார்? கடகராசியில் உச்சம் பெறுறார். கடகராசியில் உச்சம் பெறும்போது அவருடைய ஒன்பதாம் பார்வையாக சனி பகவானை பார்வை செய்து விடுவார். அவர் பார்க்கும்போது சனி பகவான் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் அமர்ந்து விடுவார். அவரால் உங்களுக்கு சனி பகவானால் பெருசாக பாதகம் இருக்காது. அதே குரு பகவான் பதினோராம் இடத்தில் கொடுத்துவிட்டு அதற்கு பிறகு சனி பகவானுக்கும் குரு பகவானும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாதகாதிபதியாக மாறிடுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். மிக விழிப்புடன் இருக்க வேண்டும் கன்னிராசிக்காரங்க. நன்மைகள் நடக்காமல் போவாது, நடக்கும். ஆனால் சற்று நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு பொறுமையாக இருந்தால் இந்த நேரத்தையே நல்ல நேரமாக மாற்றி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் கஷ்டங்களையும் போக்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.